நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி சரியான நேரத்தில் அமையும் என்று கூறியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக உறுப்பினர்கள் குரல் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கிருஷ்ணகிரியில் மாற்றுக் கட்சி உறுப்பினர்கள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் உட்பட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் மின்சார கட்டணம், வீட்டு வரி, குடிநீர் வரி உள்ளிட்ட அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டுள்ளதாக விமர்சித்தார். வரி மேல் வரி போட்டு மக்கள் மீது பெரும் சுமையை திமுக அரசு சுமத்திவிட்டதாகவும் சாடினார். அதிமுக ஆட்சியில் கொரோனா காலத்தில் கூட விலைவாசி கட்டுக்குள் இருந்ததாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, தற்போது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாக குறை கூறினார்.
நாற்பது சதவீதம் விலைவாசி உயர்ந்து விட்டது. நாற்பது சதவீதம் விலைவாசி உயர்ந்து விட்டது. கடுமையாக மக்கள் பாதிக்கிறார்கள். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கிராமத்திலே வாழ்கின்றது நகரம் வரை இன்றைக்கு ஏழை மக்கள் இந்த விலைவாசியால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மத்திய மாநில அரசு இதில் கவனம் செலுத்தவில்லை. மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் இதற்கு முடிவு கட்ட முடியும்.
அதிமுக மக்களை நம்பி உள்ளதாகவும் நாடாளுமன்றத்தில் அதிமுக குரல் ஒலிக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கவில்லை என்று சொல்கிறார். எந்த நேரத்தில் அமைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் சரியான நேரத்திலே அமைப்போம். திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை என்று சொல்றீர்கள், எங்கே முடிந்தது? இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இழுபறியாக அந்த கூட்டணியில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பத்து நாட்களாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்காவது முடிவுக்கு வந்திருக்குதா? ஏற்கனவே இருக்கின்ற திமுக கூட்டணியில் ஏழைகளுக்கு அங்கம் வைக்கின்ற கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியை கொடுக்க மறுக்கின்ற கட்சி தான் திமுக கட்சி. அதுல அந்த கூட்டணியில் எத்தனை கட்சி இருக்குமோ இல்லையோ என்பது இன்னொரு பத்து நாள்ல தெரிஞ்சிடும். திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பித்தான் இருக்குது, மக்களை நம்பி இல்ல. திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பிக்கிட்டு தான் இருக்குது, மக்களை நம்பி இல்ல.
அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கூறினார். அரசியல் கட்சி தொடங்கிய நடிகர் விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்தார்.